குழந்தைங்க சாயந்தரத்தில் வந்து ஏதாவது கேட்கும் சாப்பிட்றதுக்கு வேணும்ன்ட்டு. நம்ம டெய்லியும் பிஸ்கட்டே கொடுத்துட்ருக்க முடியாது. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் மாற்றி செய்யலாம் அப்படின்ட்டு நான் கடலப்பருப்பு ஒரு அரை கப்பு அளவுக்கு எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டேன். அரை கப்பு ஊறிடுச்சு. நல்லா கழுவிட்டு ஊற வைக்கணும். கழுவிட்டு ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊறிச்சு அப்படின்னா நல்லா ஊறிடும். இப்படி கிள்ளி பார்த்தோம் அப்படின்னா உடஞ்சிடும். அந்த பக்குவத்தில் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு நல்லா காற்றாட விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல ஓடுச்சு அப்படின்னாவே போதும். தண்ணி இருக்கிறதெல்லாம் அந்த துணி இழுத்துக்கும். மேலே வந்து நமக்கு தண்ணி இருக்காது அதில். இல்லைன்னா நிறையா எண்ணெய் இழுத்துக்கும். அதனால தான் இந்த மாதிரி நல்லா உலர்ந்துடுச்சு. இப்போது ஒரு 10 நிமிஷம் ஃபேன் காற்றுல ஓட விட்டாச்சு. இப்போ எடுத்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். வேறு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை காராக்கடலை மாதிரி எண்ணெய் நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதையும் போட்டு பொரிச்சிக்கலாம். நம்ம நல்லா பொரித்து எடுத்துட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு பொரித்து கொடுத்தோம் அப்படின்னா பசங்களுக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அவங்களுக்கும் டெய்லி பிஸ்கட் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் மாற்றி கொடுக்கலாம். ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்கலாம். நல்லா பொரிஞ்சிடுச்சு. நல்லா பொரிஞ்சு மேலே வருது பார்த்திங்களா? அந்த டயத்தில் தான் நம்ம எடுக்கணும். இதுக்கு நான் ஒரு கைப்பிடி, ஒரே ஒரு கட்டி தான் பூண்டு தட்டி போடணும். 2 கொத்து கருவேப்பிலை நான் ரெண்டாவது வாட்டியும் போட்டு எடுக்கிறேன். ரெண்டாவது வாட்டியும் போட்டு எடுக்க போகிறேன். இப்போது ரெண்டாவது வாட்டியும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. நல்லா பொரிஞ்சால் தான் அது மேலே எலும்பி வரும். இல்லைனாக்கா அடியிலேயே தங்கிடும். நல்லா ஊறலைன்னா கூட அடியிலேயே தங்கிடும். நான் 2 கொத்து கருவேப்பிலை அந்த எண்ணெயிலே போட்டு பொரிக்கிறேன். அது ரொம்ப தெறிக்குதுன்ட்டு தூரமாக வச்சுருக்கேன் கேமராவை. இதுவும் பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலையும் பொரிஞ்சிடுச்சு. நான் ஒரு கட்டி பூண்டை தட்டி போட்டிருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த எண்ணெயிலேயே அது நல்லா பொரிஞ்சு வந்துடும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்பையும் அப்படியே விட்டோம்னா கசந்துடும் அப்புறமே. அதனால் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் நம்ம எடுத்துடணும். பூண்டு மட்டும் கொஞ்சம் இன்னும் நல்லா கொஞ்சம் கருவிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி கருவுல மாதிரி இருக்கும், கசப்பு எடுத்துடும். அதனால் பக்குவமாக எடுத்துக்கணும். அதை மட்டும் நான் 2-3 சிட்டிகை ஒரு உப்பு போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். 1/4 டீஸ்பூன் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைங்க வந்து காரம்னா சாப்பிடாது. அதனால் வெறும் உப்பு மட்டும் போட்டு நான் கொடுக்குறேன். இந்த பருப்பு கூட நம்ம இந்த கடலப்பருப்பு கூட நம்ம பூண்டு எதுக்கு போடுறோன்னா வாய்வு சேராமல் இருக்கும். பூண்டும் நல்லா சாப்பிட்ருவாங்க. அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நீங்களும் செஞ்சு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.